வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy Tamil Nadu. S I மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாடுலேஷன் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்னைக்கு ரோந்து வாகனம், மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எழுபத்தி ஓராவது நாள்ல நம்ம எடுத்து வைக்கிறோம். நூறு நாள் பயிற்சி திட்டத்துல எஸ்ஐ தேர்வர்கள், எஸ்ஐ தேர்வு எழுத போகக்கூடிய மாணவர்களுக்காக தேர்வு கண்ணோட்டத்துல இதெல்லாம் அதிகமாக கேட்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றத ஒவ்வொன்றுத்தான் பார்த்து பார்த்து அதுக்குன்னு ஒரு டீம் செட் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒவ்வொன்றா அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான டாபிக்ல நீர் சம்பந்தமா ஒரு முக்கியமான தகவல் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஹார்ட் வாட்டர் வெர்சஸ் சாஃப்ட் வாட்டரை பத்தி நம்ம பார்க்குறோம். அதானே சார், தண்ணியில கடின நீர் மென்னீர்னு இருக்கா சார்? ஆமா சார், கூல்ட்ரிங்க் கேள்விப்பட்டிருக்கேன், அதே போல ஹாட் ட்ரிங்க் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன சார் அப்படின்னா, ஆமா, இதுல இருந்தும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ண ஆஸ்பிரண்ட்டுக்கு இது ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ பார்த்துடலாம். இப்போ என்னன்னா, இந்த ஹார்ட் வாட்டரும் சாஃப்ட் வாட்டரும் எதை அடிப்படையில் கேட்கப்படுது அப்படின்னா, உப்புக்கள் அதுல ரொம்ப குறைஞ்ச அளவு கரைஞ்சி இருந்தது அப்படின்னா அது வந்து என்ன வகையான நீரா பார்க்கப்படுதுன்னா மென்னீரா பார்க்கப்படுது. இந்த நீர்ல சோப்பு, டிட்டர்ஜென்ட் இது எல்லாமே எளிதாக கரைஞ்சி நுரைய நல்ல விதத்துல உருவாக்கும். அழுக்கு நீக்குவதும் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கான்செப்டா இருக்கும். அதான் அந்த இடத்துல சொல்றாங்க, when the salt are present in every small quantities in water is called soft water. In this water soaps or detergent form lather easily. சரிங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியா அதுல வந்து நுரையை வந்து உருவாக்கும். Sometimes minerals and salt are present in water. சில நேரங்கள் உப்பு மற்றும் தாதுக்கள் நீர்ல அதிக அளவில் கரைஞ்சிருக்கும். இது மாதிரி அதிகமாக கரைஞ்சிருக்கு இல்லைங்களா, தண்ணீர்ல உப்புக்களும் தாதுக்களும் அதிகமாக கரைஞ்சிருக்கும். அப்படி அதிகமாக கரைஞ்சிருந்துச்சுன்னா எதை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தா நுரைய உருவாக்காது, நுரை போலவே இருக்கிற ஸ்கம்மை வந்து உருவாக்கும். சரிங்களா, அதுதான் இந்த இடத்துல நான் பிக்சர்ல கொடுத்துருப்பேன். இந்த பிக்சர்ல நம்ம பார்ப்போம். நார்மலா சாஃப்ட் வாட்டர்ல பார்க்கும் பொழுது ஏற்படுற இந்த நுரைக்கும் ஹார்ட் வாட்டரில் ஏற்படுற நுரைக்கும் லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இந்த லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் என்னன்னா, இது வந்து நார்மலாக இருக்கிறது நுரைனும் நுரை போலவே ரொம்ப குறைந்த அளவில் இருக்கிறத ஸ்கம்னு சொல்றாங்க. இது மாதிரி ஸ்கம் உருவானா அழுக்கு நீக்குவது வந்து ரொம்ப ரொம்ப கடினமா ஏற்பட்டுடும். சரிங்களா? என்ன அப்படின்னா, அது அழுக்கு நீக்குவது மேலும் கடினமாக ஏற்படுகிறது. இந்த நீரை வந்து கடின நீர்னு சொல்றாங்க. இது போல ஸ்கம் ஏற்படுத்தினாலே அந்த நீரை வந்து such water is called hard hard water அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இந்த கடினத்தன்மைக்கு பொதுவா ஜென்ரலா என்ன காரணம்? உப்பு உப்புன்னு சொல்றீங்க, சரிங்களா? கால்சியம் உப்பா, மெக்னீசியம் உப்பா, இது மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா? சோடியம் உப்பா, என்ன உப்பு காரணம், என்னென்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். ஜென்ரலா என்ன, அதை பத்தி பார்த்துடலாம். சரிங்களா? அப்போ கால்சியம் மெக்னீசியத்தின் உப்புக்கள் நீரில் கரைந்திருப்பதனால தான் இந்த கடினத்தன்மை காரணம். அது என்னென்ன உப்புக்கள்? ஒன்று கால்சியம் உப்பு, மற்றொன்று மெக்னீசியம் உப்புக்கள். இது அதிக அளவில் கரைஞ்சிருக்கும். சரி, காமனாக ஜென்ரலாக என்னென்ன அப்படின்றது ரீசன் பார்த்தாச்சு. Presence of dissolved salt water of salt of calcium magnesium நம்ம பார்த்தாச்சு. டெம்பரரி ஹார்ட்னஸ், பர்மனன்ட் ஹார்ட்னஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. நிரந்தரமான கடினத்தன்மை ரொம்ப எளிதில் அப்படியே நீக்கிறது போல இருக்கிற தற்காலிகமான கடினத்தன்மைன்னு இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் என்னென்ன காரணங்கள் அப்படின்றதுல முதல் கட்டமா temporary hardness is due to presence of carbonate bicarbonate salts of calcium magnesium. தற்காலிகமான கடினத்தன்மைக்கு என்ன காரணம்னா கால்சியம் மெக்னீசியத்தினுடைய கார்பனேட் பைகார்பனேட் உப்புக்களால் தான் ஏற்படுது. எது எதனுடையது? கால்சியம் மெக்னீசியத்துடைய கார்பனேட் பைகார்பனேட் உப்புக்களால். சரி, தற்காலிக கடினத்தன்மைக்கு என்ன ரீசன் நம்ம பார்த்தாச்சு. நிரந்தரமான கடினத்தன்மைக்கு என்ன ரீசன்ன்றதை இப்போ பார்த்துடலாம். சரி, நிரந்தர கடினத்தன்மைக்கு என்னதான் காரணமா அமையுது? இந்த நிரந்தரமான கடினத்தன்மை எதை எதனால் ஏற்படுது அப்படின்னா, permanent hardness result due to presence of chloride sulphide salt of calcium magnesium. எதனுடையது? கால்சியம் மெக்னீசியத்தினுடைய குளோரைடு சல்பேட் உப்புக்களால தான் ஏற்படுது நிரந்தரமான கடினத்தன்மை. சரி, இப்ப தற்காலிகமான கடினத்தன்மை எதனால் ஏற்படுது, நிரந்தரமான கடினத்தன்மை எதனால் ஏற்படுதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து வாழை வடிநீர் மற்றும் காய்ச்சிய நீர் சுவையாக இருப்பது இல்லை. நம்ம தண்ணி கூட எடுத்துக்கணும்னா காய்ச்சிட்டோம்னா வாட்டரை பாயில் பண்ணிட்டு நம்ம என்னதான் ஆற வச்சு மறுபடியும் குடித்தாலும் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. ஏன் ஏன் தண்ணியில டேஸ்ட் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா, அதில் இருக்கிற காற்று, கார்பன் டை ஆக்சைடு, தாதுக்கள் இது எல்லாமே வெப்பப்படுத்தும் போது காணாம போயிடுது. இது எல்லாமே நீர்ல கரைஞ்சிருக்கும் பொழுதுதான் தண்ணியினுடைய டேஸ்ட்டுக்கு காரணம் அமையுது. இது பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? டேஸ்ட்டுக்கு எது எதெல்லாம் காரணமா அமையுது? ஏர், கார்பன் டை ஆக்சைடு, மினரல்ஸ், இது எல்லாம் தான் தண்ணியினுடைய சுவைக்கு காரணமாக அமையுது. அதுக்கடுத்து நீரின் கடினத்தன்மையை எப்படியெல்லாம் நீக்கலான்றதை நம்ம பார்க்குறோம். இந்த நீரின் கடினத்தன்மை ஒன்று அதிகப்படியாக பாயில் பண்ணுறதால நீக்க முடியும். பாயிலிங், ஆடிங் வாஷிங் சோடா, சலவை சோடாவை இதில் சேர்க்கறது மூலமாக நீக்கலாம். அதுக்கடுத்து அயன் எக்ஸ்சேஞ்ச், அயனி பரிமாற்றம், ப்ளஸ் மைனஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை பரிமாற்றுறதன் மூலமாகவும் நீக்க முடியும். வாழை வடிதல், சரிங்களா, டிஸ்டிலேஷன் நம்ம பா சொல்லுவோம் இல்லையா, அதன் செயல்முறை காரணத்தாலையுமே ரிமூவ் பண்ணலாம் ஹார்ட்னஸை. கிட்டத்தட்ட நான்கு முறைகளில் கடின நீரை மென்னீராக மாற்றலாம். மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஸ்லைடு இது. கடின நீரை மென்னீராக மாற்றும் முறைகள் கீழ்கண்டவற்றில் சரியானவற்றை தேர்வு செய்க கொடுக்கலாம், தவறானவற்றை தேர்வு செய்கன்னு கொடுக்கலாம். இதை நாலுமே சரியான முறையில் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? கடின நீர்னா என்ன, மென்னீர்னா என்னன்ற கான்செப்டை நம்ம பார்த்தாச்சு. புத்தகத்துல இந்த இம்பார்ட்டண்டான டேட்டா கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒரு நீர்த்தேக்கங்கள், பதினேழு பெரிய ஆற்றுப்படுகைகள், தோராயமாக நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு குளங்கள் உள்ளது. சரிங்களா? இதுபோல மழைநீரை சேமிக்கிறதுல ஏரிகள் மற்றும் குளங்கள், சரிங்களா, பல காலமா தமிழ்நாட்டுல பயன்பட்டு வருகிறதா ஒரு குறிப்பை வந்து ஆணித்தனமா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த டேட்டா வந்து இம்பார்ட்டன்ட், ஜஸ்ட் லைக் that தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்து ஒரு ஆவரேஜான ஒரு டேட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு நாளைக்கு நம்ம ட்ரிங்க் பண்ற வாட்டர் இல்லாம, சரிங்களா, குளித்தல் இது போல இருக்கிற பிற செயல்பாடுக்காக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக ஆவரேஜாக எத்தனை லிட்டர் தண்ணியை வந்து உபயோகப்படுத்துறான் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணியை வந்து உபயோகப்படுத்துறதா ஒரு டேட்டா புள்ளி விவரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? சரி, மாசுபாடுகள் இருந்தும் அதிகப்படியான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். என்னென்ன இந்த சலவைத்தூள் இருக்கிற மாசுபாடா எதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, சலவைத்தூள்ல சோடியம் சல்பேட்டுகள், பாஸ்பேட்டுகள் இதெல்லாம் இருக்கு. இந்த சோடியம் சல்பேட்டுகள், பாஸ்பேட்டுகள் என்ன செய்யும் அப்படின்னா, மனிதர்கள்ல வளர்ச்சி, இனப்பெருக்கம், நரம்பியல் நச்சுத்தன்மை மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் இது எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா சீர்குலைவை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாஸ்பேட்டுகள் பாக்டீரியா மற்றும் ஆல்காக்களை வேகமா வளர செய்யுது. அது வேகமா வளர்ந்தா நீர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அதிகமா இன்டேக் முழுவதையுமே எடுத்துக்குது. இதனால என்ன பண்ணுது, விலங்கு மற்றும் தாவரங்களுடைய பன்முகத்தன்மை குறைஞ்சி அதனுடைய அழிவுக்கு வழிவகை செய்யுது. ஸோ இந்த கான்செப்டை மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க, டிட்டர்ஜென்ட்டை பற்றின கான்செப்ட். சரிங்களா? அதுக்கடுத்து நெகிழி இழைகள் மற்றும் நுண்ணுயிரிகள் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா நெகிழி ஆடை, முடி, அழகு மற்றும் தோல் பொருட்கள்ல இது எல்லாமே இருக்கு.
இது எல்லாம் ஏரி, ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்றடையுது. அப்படி சென்றடையும் போது நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களை அப்சர்வ் பண்ணும். இந்த அப்சர்வ் பண்ண இதை தங்களுடைய உணவுன்னு சொல்லி நீர்வாழ் உயிரினங்கள் அதை இன்டேக் அப்படி இன்டேக் பண்ணும் பொழுது நச்சுத்தன்மை பொருட்கள் அதனுடைய உணவு சங்கிலியை, ஃபுட் செயின்ஸை ஃபுல்லாமே அஃபெக்ட், ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபுட் செயின் அஃபெக்ட் பண்ணுற ஒரு கான்செப்டாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ ஆங்கில வழி மாணவர், தமிழ் வழி மாணவர்களுக்கு பைலிங்குவல் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் லைக் that note பண்ணிங்க. அப்படியே வீடியோ பாஸ் பண்ணி நோட் முடிச்சாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து அடுத்து நம்ம பார்த்துடலாம் பூச்சிக்கொல்லிகள். சரிங்களா? வேளாண்மையில் என்னென்ன மாசுபாடுகள் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கும்போது பூச்சிக்கொல்லியில் டிடிடி, டைக்ளோரோ டைஃபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன்னு நம்ம அதை சொல்லலாம். அதோடைய ஃபுல் ஃபார்ம். இது என்ன ஏற்படுதுன்னா பூச்சிகள், விலங்குகள், மனிதர்களின் மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. சரிங்களா? இது எல்லாம் இந்த பூச்சிகளாக இருக்கட்டும், விலங்காக இருக்கட்டும், மே எஸ்பெஷலி மனிதர்களில் இந்த பாதிப்பு ஏற்படுது. உணவு சங்கிலியினுடைய ஃபர்ஸ்ட் முதல் நிலையான உயிரினங்களை பாதிப்பு ஏற்படுது. சரிங்களா? இந்த பாதிப்பை ஏற்படுத்துறதால அப்படியே ஒன் பை ஒன் அஃபெக்ட் ஆகுற சூழல் ஏற்படுது உணவு சங்கிலியில். நெக்ஸ்ட் உரங்கள்ல இருக்கிற தீங்கு தரும் கான்செப்ட் என்ன அப்படின்னா நைட்ரேட்டுகளும் பாஸ்பேட்டுகளும். பாக்டீரியா ஆல்கஹால் இதனால வேகமாக வளருது. வேகமாக வளர்றதன் மூலமா நீரில் இருக்கிற ஆக்சிஜனுடைய தன்மையை இது முழுவதுமா பயன்படுத்துது. விலங்குகளுடைய தாவரங்களுடைய பன்முகத்தன்மை இதனால பாதிப்படைந்து தன்னுடைய இனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அழிவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் நோட் பண்ணிங்க ஃபெர்டிலைசர்ஸ் இதை பற்றி. நெக்ஸ்ட்டு தொழிற்சாலைகள். இந்த தொழிற்சாலைகளில் எதை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த வேதியியல், இந்த கழிவுகள் வெளியேற்றதாக இருக்கலாம், ஜவுளி, இந்த சாயங்கள், இதெல்லாம் வெளியேற்றும் போது தொழிற்சாலைகளுடைய திடக்கழிவுகளிலிருந்து என்னென்னலாம் வெளியேறுது அப்படின்னா முதற்கட்டமாக ஈயம், அதுக்கடுத்து மெர்க்குரி, கேட்மியம், குரோமியம், ஆர்சானிக், இந்த நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேறுது. இந்த வெளியேறின உடனே என்ன ஆகுது, நீரில் கலக்கிறதுனால தாவரங்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு நஞ்சா மாறுது. நிலத்தடி நீரை மாசுபடுத்துது. மனிதனுடைய ஆரோக்கியத்தை டைரக்டாகவே அஃபெக்ட் பண்ணுது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் நோட் பண்ணிங்க, இண்டஸ்ட்ரியலால் ஏற்படுற இந்த பொல்யூஷன். ஸோ இன்னைக்கு நம்ம கெமிஸ்ட்ரியில் பார்த்த இந்த முக்கியமான டாபிக் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், தேர்வு கண்ணோட்டத்தில் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.